மேடையிலே இருக்கின்ற அன்பான பேச்சாளர் பெருமக்களே, எந்த நாளும் என் நெஞ்சத்தில் அவருடைய பாதங்களை நான் சூட்டி என் ஆசானாக வணங்குகின்ற கம்பபாரதி ஐயா அவர்களே, நடிகர் சூர்யாவுக்கும் நடிகர் கார்த்திக்கும் தம்பியான திரு சிவகுமார் அவர்களே, முன்வரிசை தோறும் அமர்ந்திருக்கின்ற கம்பன் காவியத்தில் தன்னுடைய இதயங்களை பறிகொடுத்திருக்கின்ற தமிழ்ச் சான்றோர்களே, டெல்லி தமிழ்ச்சங்கத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி வருகின்ற இந்த டெல்லி கம்பன் கழகத்தினுடைய உறுப்பினர்களாயிருக்கிற அனைத்து பெருமக்களே, என்னுடைய அன்பு சகோதரரான திரு பெருமாள் அவர்களே, அரங்கத்திலே கூடியிருக்கின்ற அன்பான சொந்தங்களே, எல்லாருக்கும் என்னுடைய பணிவன்பு கலந்த வணக்கம்.
கம்பன் கழகம்.
பெருமக்களே, முதலில் உங்களை பாராட்ட வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. தலைப்பு எல்லாரையும் ஒரு நொடியில் ஈர்த்து விடக்கூடிய பொது தலைப்பல்ல, இலக்கிய தலைப்பு. அதிலும் கொஞ்சம் டெக்னிக்கலான ஒரு தலைப்பு. அதிலே நாங்கள் பேசுகிற போது எனக்கே கொஞ்சம் அச்சமாக இருந்தது, எவ்வளவு நேரம் இருந்து கேட்பீர்களோ என்று. ஆனால் வந்த அவை கலையாமல் இதுவரை இருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை முதலிலே சொல்லிக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, என்னுடைய பணி ரொம்ப கஷ்டமான பணி.
தெரியுதுமா.
ஏனென்றால் எனக்கு முன்னால் பேசிய மாது அண்ணா அவர்கள் இவ்வளவு ஆவேசமாக பேசி நான் பார்த்ததே இல்லை.
இப்ப டெல்லிக்கு வந்தா எல்லாரும் ஆவேசம் இறங்குனோடனே மைக்ல பேசுறாங்க.
அவர் ஒரு சான்